அலிஃப் சர்வதேச பள்ளி கின்னஸ் உலக சாதனை படைத்தது. ரியாதில் உள்ள அலிஃப் சர்வதேச பள்ளி கின்னஸ் உலக சாதனைகளில் அதிகாரப்பூர்வமாக இடம் பிடித்ததன் மூலம் ஒரு மகத்தான சாதனையை கொண்டாடி வருகிறது. Book Bloom five hundred என்ற பெயரில் ஒரு தனித்துவமான முயற்சியை மேற்கொண்ட அந்த பள்ளி மிகப்பெரிய படைப்பு எழுத்து நிகழ்வை வெற்றிகரமாக ஏற்பாடு செய்திருந்தது. இந்த நிகழ்வில் ஐநூற்றி ஆறு மாணவர்களால் எழுதப்பட்ட புத்தகங்கள் ஒரே மேடையில் வெளியிடப்பட்டன. நிகழ்வில் கலந்து கொண்ட கின்னஸ் அதிகாரி ஒருவர் இந்த சாதனையை உறுதி செய்து அதற்கான சான்றிதழை முறையாக வழங்கினார். இந்த முயற்சியில் ஒன்று முதல் பத்தாம் வகுப்பு வரையிலான மாணவர்கள் பங்கேற்றனர். இதன் விளைவாக ஆங்கிலம், அரப், தமிழ், ஹிந்தி, உருது, மலையாளம் மற்றும் கன்னடம் உள்ளிட்ட பல்வேறு மொழிகளில் பத்து இலக்கிய வகைகளை உள்ளடக்கிய படைப்புகள் வெளியிடப்பட்டன. பிரபல ஊடக ஆய்வாளரும் அரப் நியூஸ் பத்திரிகையின் முன்னாள் தலைமை ஆசிரியருமான உஸ்தாத் Khalid Al Maeena இந்த நிகழ்ச்சியை தொடங்கி வைத்து அடுத்த தலைமுறை இலக்கிய திறமைகளை வளர்ப்பதில் பள்ளியின் அர்ப்பணிப்பை பாராட்டினார். பல்வேறு சமூகம், கல்வி மற்றும் வணிகத்துறைகளின் தலைவர்கள் கலந்து கொண்ட இந்த நிகழ்வு புதுமையான கல்விக்கான பள்ளியின் அர்ப்பணிப்பை எடுத்துக்காட்டியது. அலிஃப் பள்ளிகளின் குழுமத்தின் தலைவர் உஸ்தாத் அலி அப்துல் ரஹ்மான், தலைமைச் செயல் அதிகாரி Luqman Ahmed மற்றும் முதல்வர் முகமது முஸ்தபா ஆகியோர் கூட்டத்தில் உரையாற்றி நூற்றுக்கணக்கான இளம் எழுத்தாளர்களை சமூகத்திற்கு அறிமுகப்படுத்துவதில் தங்களுக்குள்ள பெருமையையும் படைப்பாற்றல் கற்றலில் ஒரு புதிய மைல்கல்லை எட்டியிருப்பதையும் எடுத்துரைத்தனர். அலிஃப் பள்ளிகளின் குழுமத்தின் இயக்குனர் அப்துல் நாசர் ஹாஜி மற்றும் அலிஃப் குளோபல் பள்ளியின் இயக்குனர் அகமது முகமது ஆகியோரும் உடனிருந்தனர். முதல்வர் முகமது முஸ்தபா பள்ளியின் படித்து மகிழுங்கள் என்ற திட்டத்தை எடுத்துரைத்தார். A school with a smile என்ற குறிக்கோளின் கீழ் கல்வியை ஒரு மகிழ்ச்சியான பயணமாக மாற்றுவதை நோக்கமாக கொண்ட ஒரு கனவு திட்டம் இது என்றும் அவர் குறிப்பிட்டார். பள்ளியின் தலைமைச் செயல் அதிகாரி Luqman Ahmed இத்திட்டம் மாணவர்களின் சிந்தனையை தீட்டவும், மொழியை வளப்படுத்தவும், மனதை அமைதிப்படுத்தவும், உணர்ச்சி நுண்ணறிவை மேம்படுத்தவும் புத்தகங்களை தங்கள் தோழர்களாக ஏற்றுக்கொள்ள உதவுகிறது என்று குறிப்பிட்டார். பள்ளியின் நிர்வாகி அலி புகாரி, தலைமை ஆசிரியர் நௌஷாத் நல்கத் மற்றும் ஒருங்கிணைப்பாளர் சுந்தர் சபீர் சௌத்ரி ஆகியோர் இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்தனர். மேலும் இதுபோன்ற தகவல்களுக்கு சவுதி நியூஸ் சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி.
Alif International School has achieved the world record.
Showcase of sheer hard work. No child has to be left alone. Together. Times are very difficult.
Hands together for him. Next, I invite Mohammed Ashraf together for them to come to the stage and release the next set of books. Congratulations, Ira.